கோடநாடு கொலை மற்றும் கொள்ளை வழக்கிற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கோவையைச் சேர்ந்த மர வியாபாரி சஜீவன் தெரிவித்துள்ளார். தனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த சிலர் முயல்வதாகவும் கடைசி வரை சசிகலாவிற்கு தான் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். News7 தமிழுக்கு சஜீவன் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. 20ஆம் தேதி நான் துபாய் போயிருக்கேன். துபாய் இன்றைக்கி நினச்சா இன்றைக்கி போக முடியாது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு விசா அப்ளை பண்ணணும், விசா வரணும், அதுக்கப்புறம் தான் டிக்கெட் போட்டு போக முடியும். 20ஆம் தேதி நான் போய் என் பிஸ்னஸுக்காக, நான் அது ஃபஸ்ட்டு டைம் ஒன்றும் துபாய் போகல, என் தொழிலுக்காக அடிக்கடி நான் போயிட்டுருக்கேன், எல்லா கண்ட்ரிக்கும் போயிட்டுருக்கு. அப்போது 20ஆம் தேதி நான் போனேன். 24ஆம் தேதி 25ஆம் தேதி என்னமோ தான் இது நடக்குது. அதுக்கு அடுத்த நாள் பேப்பர்லும் டிவியிலும் வந்துட்டுருக்கு இந்த மாதிரி என்ன சந்தேகப்படுறது சொல்லிட்டு. அப்போ சம்மந்தப்பட்ட அதிகாரிங்கிட்ட நானே கூப்பிட்டு கேட்டேன், எப்படி பேப்பர்லும் டிவியிலும் வந்துட்டுருக்கு, உங்களுக்கு யாருக்காவது என்கொயரி பண்ணுறதா நான் உடனடியே கிளம்பி வந்துடுறேன். நான் 3ஆம் தேதிக்கு தான் டிக்கெட் போட்டிருக்கு, அட்வான்ஸாக கூடி கிளம்பி வந்துடுறேன் சொன்னேன். அப்போ சம்மந்தப்பட்டவங்க சொன்னேன், எங்களுக்கு எந்த என்கொயரியில் எல்லாமே தெரிஞ்சிருக்கு, எங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நாங்களே கூப்பிடுவோம் அப்படி சொன்னேன். எல்லாமே இந்த விஷயத்துக்கு எதுக்கும் நமக்கு சம்மந்தம் கிடையாது, நான் தொழில் தான் பண்ணிகிட்ருக்கு,
ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் வந்து என்கொயரி தான் பண்ணாங்க?
எதுவும் கிடையாது.
இதுவரை எந்த என்கொயரியும் பண்ண கிடையாது.
நான் முந்தா நேற்று வந்திருக்குங்க, வந்ததும் நானும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் இங்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. யாரும் இது வரைக்கும் என்ன விசாரித்ததும் கிடையாது, ஃபோனில் கூடி கூப்பிட்டதும் கிடையாது.
ஸோ இது வரைக்கும் செய்தித்தாள்கள் பத்திரிகைகளையும் ஊடகத்தில் வந்த செய்தி, என்ன உங்களை பற்றி வந்த செய்தி முற்றிலும் தவறான விஷயம்.
100% தவறான விஷயந்தான்.
ஸோ இப்போ கோடநாட்டில் நீங்கள் அந்த அம்மா அந்த ஜெயலலிதாவை எப்படி நீங்கள் நெருங்கி இந்த பன்னீர்செல்வம்லாம் எப்படி நீங்கள் நெருங்கி பழகுனீங்க, எப்படி உங்களுக்கு அந்த நட்பு கிடைச்சது?
அங்கேருந்து ஒரு டைமு என் கம்பெனிக்கு மரம் வாங்குறதுக்கு ஒரு 10 வருஷம் முன்னாடி வர்றாரு.
யாருங்க?
அங்கேருந்து ஏதோ ஒரு மேனேஜரோ ஒரு பிஎஸ்ஓ வர்றாரு ஃபஸ்ட்டு. அப்போ நான் அவங்களுக்கு தேவையான மரம் கட் பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அங்கே உள்ளே கொஞ்சம் ரிப்பேர் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் எல்லாமே செஞ்சு அவங்களுக்கு ஒர்க்கு பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரி ஒர்க்குல அது ஒர்க்கெல்லாம் நான் தான் 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். அப்படி தான் பழக்கம்.
ஸோ அதுக்கப்புறம் தொடர்ச்சியாகவே வந்து உங்களோட தான்.
ஆமாம், தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருந்தேன்.
ஸோ அங்கே உள்ள பாதுகாப்பு எப்படி இருக்கும்? நீங்கள் அங்கே உள்ள ஃபஸ்ட் டைம் நீங்கள் போன அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
நாங்கள் என்ன பெங்களா போகும்போது அம்மா இருக்கிற டைமில் மட்டும்தான் போவோம். அப்போ அங்கே வெளியே ஃபுல்லாக போலீஸ் இருக்குது, எல்லாரும் செக் பண்ணி தான் உள்ளே விடுவார்.
ஸோ அவங்கள பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
யாரை பற்றி?
ஜெயலலிதாவை பற்றி நீங்கள் அந்த நேர நேராக இப்போ பேசியிருப்பீங்கல்ல, அந்த அனுபவம் எப்படி இருக்குது, அதை எப்படி பார்த்துருக்கீங்க?
ஆமாம், அவங்க ரொம்ப நல்லவங்க, அதான் நான் நினைக்கிறேன்.
ஸோ ஓகே ஸோ கனகராஜுக்கு நீங்கள் பேசியிருப்பீங்கன்னு சொல்கிறீங்க, அவரோட கேரக்டர் எப்படி?
எனக்கு கடவுள் மாதிரி தான் அம்மா. கனகராஜன் அதெல்லாம் எனக்கு தெரியாது. 2013 நினைக்கிறேன். அந்த டைமில் சின்னம்மாக்கெல்லாம் அவன் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்போ தெரியும், எல்லா டிரைவர் மாதிரி நமக்கு தெரியும். நாங்கள் ஒர்க் பண்ணதுனால எல்லாரையும் தெரியும். அதே மாதிரி தான் இவன் இந்த பையனையும் தெரியும். அதுக்கப்புறம் இங்கே இருந்தேன் சென்னை போனதுக்கப்புறம் அங்கே வச்சு அந்த பையனை வெளியே அனுப்பிட்டேன்.
என்ன காரணம் என்ன?
அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. மேக்ஸிமம் அங்கேருந்து வெளியே போனாலே நாங்கள் பேச மாட்டோம் யார்கிட்டும். போனதுக்கப்புறம் 2013 போனதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் ஒரு நாள் எனக்கு ஃபோனில் பேசினேன், என்ன வெளியே அனுப்பிட்டேன், காரணம் எதுவும் தெரியல. அப்போ நாங்கள் பேசக்கூடாது இல்லையா அவங்கக்கிட்ட அதிகமாக. அப்போ நானே சொல்லிவிட்டு அதெல்லாம் ரெடி ஆகிருப்பா சொல்லிவிட்டு நானே ஃபோன் கட் பண்ணிட்டேன். அதுதான் நடந்தது.
ஸோ இப்போ வந்து அப்போ இவன் சயானுக்கு எதுவும் தொடர்பு எதாவது இருக்கா? ஏன்னா அவரும்
சாயான்னு நான் ஆளே பார்த்ததில்லை இது வரைக்கும்.
ஸோ கனகராஜ் மட்டும் தான்
கனகராஜன் எனக்கு அம்மாவிட்ட இருந்ததுனால தெரியும். அதுக்கப்புறம் நான் அவனை நேரடியும் பார்த்ததில்லை. அம்மாக்கிட்ட இருந்து போனதுக்கப்புறம் நேரடியாக பார்த்ததும் இல்லை, பேசினதும் இல்லை. இந்த ஒரு டைமாக இல்லாமல்
இப்போ நீங்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான் பரிசு பண்ணுறதா இல்லை அவங்களுக்கு மட்டும் நெருக்கமா, இல்லை அமைச்சர்கள் ஏதாவது உங்களுக்கு நெருக்கமானவங்க யாரும்?
கிடையாது கிடையாது. எல்லாரும் தெரியும். அப்போ இந்த அங்கத்த ஒர்க்கு அம்மாவோட ஒர்க்கு மட்டும்தான் பண்ணியிருக்கு,
இங்கே யாருக்குமே பரிச்சயம் கிடையாது.
இங்கே வேறு யாருக்கும் பண்ணதில்லை.
திமுக சைடில் ஏதாச்சும் நீங்கள் அங்கே யாராவது அதிர்ஷ்டம் அந்த மாதிரி யாரும் டிஎம்கே சைடில் யாருக்குமே பரிச்சயம்?
இல்லை இல்லை இல்லை. இப்போ நான் சொல்ல, இப்போ நம்ம கடைக்கு யார் வந்தாலும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம் இல்லையா? இது பிஸ்னஸ் தானே சார்.
ஆமாம் ஆமாம்.
அதில் திமுக அண்ணா திமுகன்னு பார்க்க முடியாது இல்லையா? கட்சி வேறு பிஸ்னஸ் வேறு தானே.
சரி, அந்த பங்களாவில் எப்படி செக்யூரிட்டி இருக்கும் சார் நீங்கள் போகும்போது?
பெங்களாவில் நாங்கள் போன டைமில் ஃபுல் போலீஸ் இருக்கும்.
ஓ சரி சரி. ஆனால்
தேவையில்லாமல் யாரையும் அங்கே உள்ள அலோவ் பண்ண மாட்டேன்.
ஸோ அந்த இந்த பர்னிச்சர்ஸ் வந்து அவங்க எப்படி விரும்புவாங்க?
அவங்க டேஸ்ட்டு நம்மகிட்ட சொல்லுவார். அந்த மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்
அவங்க டேரெக்டாக உங்கள்கிட்டே பேசுவாங்களா?
சின்னம்மா தான் பேசுவேன்.
என்ன எந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க?
அவங்க என்னென்ன மாதிரி ஃபர்னிச்சர் வேணும்னா அவங்க ட்ராயிங் கொடுத்துருவாரு. நாங்கள் அதை மாதிரி சாம்பிளாக அடித்து கொண்டு வைக்கும். அவங்கள ஓகேயாக இருந்தால் அதை மாதிரி பண்ண சொல்லுவேன். ஏதாவது ஆல்டர் பண்ணுறதா இருந்தால் ஆல்டர் பண்ணி நாங்கள் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே. அதாவது சின்னம்மா மூலியமாக தான் உங்களுக்கு ஜெயலலிதா பரிச்சயமா இல்லை அவங்க மூலியமா பரிச்சயமா?
நாங்கள் இந்த விஷயங்களெல்லாம் சின்னம்மா கிட்ட தானே பேச முடியும். அவங்க டேஸ்ட்டாக இருந்தாலும் அவங்க சின்னம்மாட்ட சொல்லுவார், சின்னம்மா எங்கிட்ட சொல்லுவார்.